சிறப்பான சென்னிமலை ஆண்டவா, உன்னை தினம் தினமும் பாட வந்தேன் வேலவா. இரட்டை மாட்டு வண்டி மலை மீது ஏறி வந்ததே, இரட்டை மாட்டு வண்டி மலை மீது ஏறி வந்ததே. நெஞ்சமெல்லாம் அதை நினைத்து நினைத்து மகிழ்ச்சியானதே, நெஞ்சமெல்லாம் அதை நினைத்து நினைத்து மகிழ்ச்சியானதே. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. பழத்துக்காக பார் முழுதும் சுற்றி வந்தவா, ஞான பழத்துக்காக பார் முழுதும் சுற்றி வந்தவா. பழம் எனக்கு வேண்டுமென்று கோபம் கொண்டவா, ஞான பழம் எனக்கு வேண்டுமென்று கோபம் கொண்டவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடற் தீர்ந்து கழிந்திட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கழிந்திட திருவருள் புரிவாய். சிறப்பான சென்னிமலை ஆண்டவா, உன்னை தினம் தினமும் பாட வந்தேன் வேலவா.